என்கிறார். மிக பெரிய பண்டிதர், அறிவில் தலை சிறந்தவர், மேதாவி என்று அனைவராலும் போற்றப்படும் ஆதிசங்கரர் கூறுகிறார், எனக்கு சொற்கள் தெரியாது என்று. நான் சிந்திக்கிறேன், பார்க்கிறேன், கேட்கிறேன், முகர்கிறேன், சுவைக்கிறேன், தொட்டு உணர்கிறேன். நான் என்பது அனைத்திலும் பொதுவாக இருக்கிறது. அந்த நான் தான் சைத்தன்யம், பரம்பொருள். அது ஒன்றுதான். ஆறு முகங்கள் என்பது ஐந்து ஞானேந்திரியங்களையும் மனதையும் சேர்த்து குறிக்கும். ஆறாவது இந்திரியமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதையே ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மனஷ்டானி இந்திரியாணி என்று கூறுகிறார். உண்மையில் எனக்கு எந்த தகுதியும் இல்லை. என்னுடைய வாயிலிருந்து ஏதேனும் சொற்கள் வருவது அது அந்த ஆறு முகங்களை உடைய ஒரே அறிவின் அனுகிரகத்தினால் மட்டுமே என்று கூறுகிறார். குகன் என்